Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம ஆம், இந்த கிழங்கு வகைகளில் கொடி உருளை அதை பற்றி பார்க்கலாம். கொடி உருளை பாருங்கள், இது வந்து நான் தரையில் போட்டுட்ருந்தேன். இது தரையில் பாட்டில் எல்லாமே சூப்பராக வளரும். ஆ, இது வந்து கொஞ்சம் இப்போ வெயில் ஆரம்பிக்குங்காட்டி கருகறக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த உருளை வந்து நமக்கு இன்னும் நல்லா பெருசாக வர வேண்டியது, கரெக்டான சீசனில் நம்ம போடலை, அதனால் வந்து இது குட்டி குட்டியாக இருக்குது. இன்னும் வளருமா இல்லை இப்படியே முழுசும் காஞ்சிருமான்னு தெரியல. ஆனால் இந்த குட்டி சி இது இருக்குது பார்த்தீங்களா, இது கூட நமக்கு விதை தான். இதை நம்ம எடுத்து அப்படியே அடுத்த சீசனுக்கு நம்ம போட்டோம், அது இதில் திரும்பவும் முளை வரும். வந்தோடனே போட்டோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு வந்து அழகாக வளரக்க ஆரம்பிச்சிரும். இது என்னென்னா, இது வாட்டர் ஆப்பிள் பிளா மரம். அதில் வந்து அப்படியே படர்ந்துருச்சு. நான் அந்த பக்கமாக போட்டதை அது அப்படியே ஓடி வந்து படர்ந்துருச்சு. சரி, படர்ந்ததை பிச்சு எடுத்துட வேண்டாம் அப்படின்ட்டு தான் நான் அப்படியே விட்டுட்டேன். இது பாருங்கள், ஒவ்வொரு கணுவுக்கும் எப்படி கிழங்கு எடுத்திருக்குன்னு. இங்கே இது ஒரு கிழங்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு கணுவுக்கும் கிழங்கு எடுத்திருக்கு. இதில் வந்து நல்ல பெரிய சைஸாக வரும். இது வந்து நமக்கு மண் வந்து அவ்வளோவா இங்கே ச ஒரு மாதிரி சரளையாக இருக்கிறதுனால கொஞ்சம் சைஸ் இன்னும் ரொம்ப பெருக்கலை. அதனால் இனி சம்மர் வர்றதுனால எப்படி இருக்குன்னு தெரியலை. ஆனால் வந்து நமக்கு ஃபெயிலியர் ஆகாமல் ஃபுல்லாக வந்து எல்லாமே கிழங்கு எடுத்திருக்கு. இது வந்து நம்ம அழகாக உருளைக்கிழங்கு சமைப்போம் இல்லையா, அதே மாதிரி எப்படி வேணாலும் சமைச்சிக்கலாம். ஆனால் அதில் வந்து நிறைய கொலஸ்ட்ரால் இருக்கும், அப்புறம் கேஸ் ஃபார்ம் ஆகும். இதில் வந்து அந்த பிரச்சனை வராது. இது வந்து கொடியில் காய்க்கிறதுனால அந்த பிரச்சனை வராது. வயிற்றுக்கு வந்து ரொம்பவே நல்லது. உருளைக்கிழங்கு நம்ம ஊருக்கு வரக்கு முன்னால் நம்ம பாரம்பரியமாக இதுதான் நம்ம உபயோகப்படுத்திகிட்டு இருந்தோம். இப்போ தான் வந்து இதெல்லாம் நம்ம பயிர் பண்ணுறதுல மறந்துட்டோம். அதனால் நம்ம வீட்டு thottam, மாடி தோட்டங்கள்லையாவது இதை நம்ம பயிர் பண்ணுவோம். நீங்கள் ஏதாவது மரம் இருந்ததுன்னா கூட பக்கத்தில் இதை விதைச்சி விட்டுட்டு ஏற்றி விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்களா, இந்த இடத்துல சின்ன செடி தான், இதில் தான் ஃபுல்லாக கிழங்கு ஓடி இருக்கு. அந்த மாதிரி வளர்ந்துரும். நமக்கு பந்தல் போட முடியாது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஆப்ஷன் இது பண்ணிக்கலாம். நமக்கு ஈஸியாக வளர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். இப்போ கூட உங்களுக்கு வந்து இந்த கொடி உருளை முளைப்பு விட்டு நம்மகிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி வச்சு விடலாம். நல்லா வரக்க ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் நிழல் பாங்கான இடமா வைங்க. ரொம்ப மொட்டை வெயிலாக இருக்க இடத்துல வச்சிடாதீங்க. மரத்துக்கு கீழே எல்லாம் வச்சிங்கன்னா சூப்பராக வரும் இந்த கொடி உருளை. இதில் ஒரு நாள் நான் சிப்ஸ் போடணும் அப்படின்னு ஐடியாவில் இருக்கேன். இதில் என்ன சமையல் பண்ணுறாங்கிறது, ஏன்னா இப்போதைக்கு எனக்கு விதைக்கே நிறைய தேவைப்படுது, அதனால எதுவும் சமைக்க முடியல. உங்களுக்கு ஒரு வீடியோவில் போடுறேன். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.